வணக்கம் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள்ல அதிசக்தி வாய்ந்த பத்து கடவுள்களை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பல கடவுள்களும் அவர்களுடைய அம்சமான அவதாரங்களும் நிறைய இருக்கு. இதுல நான் கடவுள்களை பத்தி மட்டும்தான் சொல்லியிருக்கேன், அவதாரங்களையும் அம்சங்களையும் பத்தி நான் சொல்லவே இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். லார்ட் யமா யமன் இந்து மதத்தின் இறப்பின் தெய்வம் ஆவார். இவர் சூரியனின் புதல்வன் என்றும் சனீஸ்வரனின் அண்ணன் என்றும் புராண கதைகளில் சொல்லப்பட்டுள்ளது. பல வேதங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, யமன் பூமியில் பிறந்த முதல் மனிதன் என்றும் தன்னுடைய அளவற்ற புண்ணியத்தின் காரணமாக இறந்த பின் உயிர்களை கொண்டு செல்லும் உலகத்திற்கு அதிபதியாக நியமிக்கப்பட்டார் என்றும் கதைகள்ல சொல்லியிருக்காங்க. யமனுக்கு சித்திரகுப்தர் என்பவர் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்கை சரிபார்த்து அதனை யமனிடம் தெரிவிக்க, இந்த கணக்குகளின்படியே மனிதர்களை நரகத்துக்கு அனுப்புவதா இல்லை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா என முடிவெடுக்கிறார் யமன். இதன் காரணமாகவே யமனை தர்மத்தின் தலைவனாக கருதி யம தர்மராஜா என்று அனைவராலும் போற்றப்படுகிறார். இவருடைய சக்தி வாய்ந்த ஆயுதம் என்னன்னு பார்த்தீங்களா, சவுக்கதான். அது மட்டும் இல்லாம எருமைய வாகனமா வச்சிருக்கிறவர் தான் யமன். லார்ட் சூர்யா நவகிரகங்கள் அனைத்திற்கும் முதன்மையானவர் சூரிய பகவான். ஒன்பதாம் இடத்துக்குரியவர். தட்சனின் மகள் அதித்திக்கும் காசிபர் முனிவருக்கும் பிறந்தவர் தான் இந்த சூரிய தேவர். சூரியனின் ஆற்றலுக்கு முன்னால் எந்த ஒரு பஞ்சபூத சக்தியும் நிற்க முடியாது. சூரியனை தடுக்கணும்னா அது லார்ட் விஷ்ணுவால மட்டும்தான் முடியும். இது கதைகள்ல புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஏழு குதிரை பூட்டிய ரதத்துல அருணன் என்ற சாரதியுடன் பூமியை சுற்றி வலம் வருவார் என்று புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. லார்ட் இந்திரா தேவலோகத்தின் அரசன்தான் இந்திரன். இவர் இடி மின்னல் அனைத்திற்கும் கடவுளாக வணங்கப்படுகிறார். இவருடைய மிகப்பெரிய ஆயுதம் என்றால் வஜ்ராயுதம். மும்மூர்த்திகளின் ஆயுதங்கள் போன்றே இதுவும் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் என்று புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்திரனோட வாகனம்னு பார்த்தீங்கன்னா ஐராவதம் என்று ஒரு யானையை தான் இவர் வாகனமா வச்சிருக்காரு. லார்ட் சனி, சனி பகவான். இவர் பெயரை சொன்னதுமே சில பேருக்கு பயம் வரும். அந்த அளவுக்கு இவருடைய மகிமை இருக்கு. சனி சூரியனின் மகனாவார். ஈஸ்வரனின் பெயரை பெற்று சனீஸ்வரன் என்று பெயர் பெற்றுள்ளார். கடவுளாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் சரி, அவரவர் கர்மங்களுக்கேற்ப பலனை கொடுக்கும் தெய்வம் யார் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். நவ கிரகங்களில் ஒரு கிரகமாக சனி பகவான் காணப்படுகிறார். காகத்தை வாகனமாக கொண்டவர் தான் இந்த சனீஸ்வரன்.
Murugan ஆறுபடை வீட்டுக்கு சொந்தக்காரர் தான் முருகன். இந்து சமயத்தின் முருகனுக்குன்னு பல புராண கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. முருகனின் சக்தி வாய்ந்த ஆயுதம் என்றால் தனது தாயால் வழங்கப்பட்ட வேல் எனப்படும் ஈட்டி ஆயுதமாகும். தமிழ் மக்கள் அனைவருக்கும் இவர் தமிழ் கடவுளாக வணங்கப்படுகிறார். வள்ளி தெய்வானை என்ற இரு மனைவிகள் மற்றும் மயிலை வாகனமாக கொண்டவர்தான் முருகப்பெருமாள். இவரின் ஆறுபடை வீடு என்னென்னு பார்த்தா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. முருகனின் சிறப்பை தெரிஞ்சிக்க அந்த ஆறுபடை வீட்டுக்கும் நீங்க போனீங்களா தெரிஞ்சுக்கலாம். கணபதி தாய் தந்தை இருவரின் அருளினால் பிறந்தவர்தான் கணபதி. பிறந்தவுடனே பல கடவுள்களின் ஆசியையும் வரங்களையும் பெறுகின்றார். இதனால் தான் இவரே முதன்மை கடவுளாக போற்றப்படுகின்றார். நாம் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையை தொடங்குவதற்கு முன் பிள்ளையாரை வணங்கி செய்தால் அந்த வேலை நன்றாக அமையும் என்பதே சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. கணபதிக்கு பல வரங்கள் பல ஆயுதங்கள் உண்டு. அதிலும் இவர் புத்தி கடவுளாக அனைவராலும் போற்றப்படுகின்றார். சிவகணங்கள் அனைவருக்கும் தலைவனாக இருப்பதாகவும் மூஞ்சூர் எலியை வாகனமாக கொண்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறார் கணநாதன். பிரம்மா இவர் மும்மூர்த்திகளின் ஒருவர். குறிப்பாக நான்கு தலைகள் இவருக்கு உண்டு. இவரிடம் உலகையே அழிக்கக்கூடிய பல அஸ்திரங்கள் உள்ளது. இவர் தாமரையில் அமர்ந்திருப்பார் என்றும் இவரது வாகனம் அன்னப்பறவை என்றும் புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இவர் அனைத்து உயிரினங்களை பிறப்பை படைக்கும் தலைவன் என்று கூறப்படுகின்றது. இவர் பிரம்மா படைப்பவன். நான் முகங்களை கொண்டதால் இவருக்கு நான்காம் இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இவரோட சக்தி வாய்ந்த அஸ்திரன் பார்த்தா பிரம்மாஸ்திரம், பிரம்ம சிரிசம், பிரம்மாண்ட அஸ்திரம், இது மூணு சொல்லலாம். இதை தவிர இவர்கிட்ட பல அஸ்திரங்கள் ஆயுதங்கள் இருந்ததாகவும் அதை பல பேர் வரமா பெற்றதாகவும் கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமா உங்களுக்கு சொல்லணும்னா ராமாயணத்துல அதிகாயன் அதிகாயன் கிட்ட பிரம்மாவோட பல அஸ்திரங்கள் இருந்ததா கதைகளே சொல்லப்பட்டிருக்கு. லார்ட் சக்தி மூன்றாம் இடத்துக்குரியவர். இது அனைத்து பெண் தெய்வங்களையும் குறிக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா காளி, துர்கா, சண்டிகை, பைரவி இது போல பல அவதாரங்களை கொண்டவர்கள் தான் ஆதிசக்தி என்று சொல்லப்பட்டுள்ள பார்வதி தேவி. இந்த பார்வதி தேவி சிவன் மனைவி என்றும் நினைச்ச நேரத்துல நினைச்ச அவதாரம் எடுப்பாங்கன்னும் பல கதைகள்ல பல புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இவருடைய பயங்கர ஆயுதம்னு பார்த்தா திரிசூலம், வாள். இதை தவிர இவர்கள் எடுத்த பல அவதாரங்கள்ல பல ஆயுதங்கள் பயன்படுத்தினதா கதைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கர்ஜிக்கும் சிங்கத்தையே வாகனமாக வச்சிருப்பவங்க தான் அந்த Adishakti. The most powerful god Shakti third place.
லார்ட் விஷ்ணு இரண்டாம் இடத்துக்குரியவர். இந்து மித்தாலஜில கிரேட்டஸ்ட் காடுனா விஷ்ணு தான். இவருக்குள்ள மொத்த பிரபஞ்ச மண்டல சக்திகள் அடங்குன்னு பல கதைகள்ல சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் காப்பதற்காகவே இவர் காக்கும் கடவுளாக அனைவராலும் போற்றப்படுகிறார். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிற காடும் செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற காடும் சேம் பவர்ஃபுல் தான். ஆனால் ஒரு சில காரணத்துக்காக தான் செகண்ட் பிளேஸ்ல லார்ட் விஷ்ணுவை சொல்லியிருக்கேன். இவரோட சக்திக்கு அளவு என்பது இல்லை. The most powerful God. பறந்து விரிந்த சமுத்திரத்தின் நடுவே ஆழத்தில் ஆயிரம் தலை நாகங்கள் கொண்ட படுக்கையில் இவர் வசிப்பதாக பல கதைகள் பல நாடகங்களில் காட்டப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம பூமியில் தர்மத்தை நிலைநாட்டி காப்பதற்காக பல அவதாரங்கள் எடுத்திருக்காரு. உதாரணமா கிருஷ்ணர், ராமர், கருட பகவான வாகனமா வச்சிருக்காரு. இவருடைய ஆயுதம்னு பாத்தீங்கன்னா சுதர்சன சக்கரம். இந்த வெப்பனை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. விஷ்ணு நினைச்சா மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இது வரைக்கும் அவர் ஒன்பது அவதாரம் எடுத்ததாக சொல்லப்பட்டுள்ளது. இப்போ கலியுகம் நடக்குது. இந்த கலியுகம் முடிவுல தர்மத்தை நிலைநாட்ட விஷ்ணு பகவான் கல்கி அவதாரம் எடுப்பதாகவும் கதைகள்ல சொல்லப்பட்டுள்ளது. இது எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மைன்னு தெரியல. ஓகே, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நான் யாரை சொல்ல போறேன்னு உங்களுக்கு தெரியும். ஆமாங்க, முதல் இடத்துக்குரியவர் லார்ட் சிவா. இந்து மித்தாலஜிலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் காட் இவர். இவர் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆபரண அணிகலன்களும் அணிஞ்சிருக்க மாட்டாரு. இவருடைய துணின்னு பாத்தீங்கன்னா புலி தோலும் சாம்பல் மட்டும்தான். அதை தவிர கழுத்துல கால்லெல்லாம் ருத்ராட்ச மாலை அணிஞ்சிருப்பாரு. இவரோட கோபத்துக்கு முன்னாடி எந்த ஒரு கடவுளாலையும் நிக்க முடியாது. இவர் நினைச்சா எந்த ஒரு விஷயத்தையும் நொடியில அழிச்சிருவாராம். அதனாலேயே இவரை அழிக்கும் கடவுள் என்று சொல்றாங்க. இவரோட அம்சத்துல பல அவதாரங்கள் இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா அனுமான், வீரபத்ரர், காலபைரவர், இது போல பல அம்சங்கள் இருக்கு. இமயமலை என்று சொல்லக்கூடிய கைலாய மலையில் இவர் இருப்பதாக அனைவராலும் நம்பப்படுகின்றது. மூன்று கூர்மையான முனைகளை உடைய உடுக்கையுடன் கூடிய திரிசூலம் தான் இவரோட பவர்ஃபுல் வெப்பன். நந்திய வாகனமா வச்சிருக்காரு. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. இந்த பதிவு இதோட நிறைவடையுது. நண்பர்களே, இது என்னோட கணிப்புல நான் கணிச்சு வச்சிருக்கேன். ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா சாரி. உங்களுக்கு ஃபேவரட் கடவுள் யாருன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போல வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.